அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், மனிதன் மிகச் சாதாரணமானவன். 2-3 நாட்களாகவே சரியா தூக்கம் இல்லாமல் மனசு ஒரு மாதிரி கவலையிலே இருந்துச்சு. இறைநேசர்கள் கவலைப்படுவதும் இல்லை, பயப்படுவதும் இல்லை அப்படின்ற குர்ஆன் வசனத்துக்குள்ள எப்படியாவது பொருந்திக்கிட்டு உள்ள போய் இந்த வாழ்க்கையை கடந்துடணும் அப்படின்னு நினைச்சாலும் சில போது சில குற்ற உணர்ச்சிகள்லேருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு காரணம் என்னோட அப்பா, அவர் இப்போ இல்லை அப்படிங்கிற விஷயமும், நினைக்கிறத அவர்கிட்ட பேசி ஒரு சாரி கூட சொல்ல முடியலையே அப்படிங்கிற பரிதவிப்போம், என்ன மாதிரியான வார்த்தைகளை போட்டு நிரப்பி இந்த காணொலியை கொண்டு செலுத்துறது அப்படிங்கிறது விளங்கலை. இறைவனிடத்திலேயே பொறுப்பை ஒப்படைக்கிறேன். இந்த காணொலியை நான் பதிவு செய்வதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. இந்த காணொலியினுடைய நிறைவு பகுதியில் அதை கேட்கிறவங்களால் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த காணொலியை நிறைய இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், நிறைய பெண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற துவாவோட நான் நிறைய காணொலிகளில் பதிவு பண்ணியிருக்கேன். என்னிடத்தில் இருக்கக்கூடிய சொத்து அப்படிங்கிறது என்னுடைய புத்தகங்கள் தான். மற்றபடி நகைகளோ நிலமோ வேற சொத்துக்களோ எதுவும் நான் இது வரைக்கும் சேர்த்து வைக்கல. வச்சிருந்ததெல்லாம் கொடுத்துட்டோம், எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு பெண்ணோட வாழ்க்கையிலும் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். ஏன்னா இத்தனை நாள் தாய் தகப்பனுடைய சிறகுகளுக்குள்ள மிக பாதுகாப்பாக இருந்த பிள்ளை இன்னொரு மனிதரோடு தன்னுடைய வாழ்க்கையை பகிரப்போகிறாள் அப்படிங்கிற விடயம் வாழ்க்கையை ரெண்டாக எடுத்து வைக்கும், திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படின்னு. அப்படி மிகுந்த நம்பிக்கையோடு ஒரு இடத்துக்குள்ள போகும்போது என்னோட அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு போட்டது ஒரு 35 பவுன் நகை சேர்த்து போட்டாங்க. அந்த நகை அப்படிங்கிறதுல, நகை அணிந்தால்தான் அழகு அப்படிங்கிறதுல பாதி உடன்பாடு இல்லை. ஆனாலும் என்னுடைய அந்த 20களின் காலகட்டத்தில் இதெல்லாம் இருந்தா கௌரவம் அப்படின்னு இந்த சமூகம் சொல்லி கொடுத்த தாக்கம் ஓரளவுக்கு இருக்கத்தான் செஞ்சு. நம்ம வாக்கப்பட்டு போற வீட்டுல இவ்வளவு நகை கொண்டு போனாதான் நமக்கு கௌரவம் அப்படிங்கிற நினப்பு இருக்கதான் செஞ்சு. இல்லைன்னா நம்ம வீட்டை பத்தி என்ன நினைப்பாங்க, கௌரவ குறைவா இருக்கும் அவங்களுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுனால வீட்டுல இருந்தவற்றையெல்லாம் எனக்காக இருந்ததெல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கொண்டு போய் அவங்க கிட்ட எல்லாம் ஒப்படைச்சது எனக்கு இன்னமும் ஞாபகத்துல இருக்கு. அந்த நகைகளை எல்லாம் பெரிதாக போட்டு அழகு பார்த்த ஞாபகங்கள்லாம் எல்லாம் எனக்கு பெருசா இல்லை. என்னோட அப்பா வந்து ஆரம்ப காலத்துல இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணி சாதி மறுப்பு திருமணம் செஞ்ச போது ஒரு டம்ளர் கூட இல்லாமல் எங்கள் வாழ்க்கையை தொடங்கணும்னு எத்தனையோ முறை என்னோட அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களோட லைஃப் ஹிஸ்டரியை சும்மா இருக்கும் போதெல்லாம் சொல்லுங்களேன் அப்படின்னு அந்த கதையெல்லாம் கேட்கறது எங்களோட வழக்கம். அப்படி கஷ்டப்பட்டு வந்து சின்ன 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 பொருட்கள் பாத்திரங்களை முதல்ல சேர்த்து அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நான் 10th படிக்கிற காலத்துக்கு பிறகுதான் சின்ன சின்ன நகைகளை வந்து சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன் ஆசிரியராக. அந்த தொகையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்த்தாங்க. அப்புறம் அப்பா ரிட்டையர்ட் ஆனப்ப அவரோட பென்ஷன் தொகையிலிருந்து நகைகள் கொஞ்சம் வாங்கினாங்க. அப்படி தான் அந்த 33 35 பவுன் சேர்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
கிட்டத்தட்ட 10-11 ஆண்டுகளின் சேமிப்பு அந்த 30 பவுன் நகைகள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விலை கம்மியாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு 4000 ரூபாய்க்கெல்லாம் ஒரு பவுன் வாங்கினது ஞாபகம் இருக்குது. இப்போது கிட்டத்தட்ட 1 லட்சத்தை நெருங்கிருச்சு ஒரு பவுன் அப்படிங்கிறது. இப்படியான காலகட்டங்களை கடந்து தான் வந்திருக்கோம். என்ன மாதிரியான உணர்வு நிலைகளில் அப்போ இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம்? இஸ்லாம் தெரிஞ்ச பிறகான இந்த மனநிலை எனக்கு அப்போ பாதி இருந்திருந்தா கூட, ஃபெமினிசம் அப்படின்னு மேடைகளில் முழங்கிய அந்த தெளிவு அப்போ பாதி இருந்திருந்தா கூட, என்னோட தாய் வீட்டிலேருந்து ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட நான் வெளியே கொண்டு போயிருக்க மாட்டேன். நீங்களே வச்சிருங்க, பிற்காலத்தில் இது உங்களுக்கு உதவட்டும் அப்படின்னு நான் கொடுத்துட்டு போயிருந்திருப்பேன். அதுக்காக நான் எத்தனையோ சமயங்களில் மனசு கவலைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு எனக்கு அந்த வீடும் இல்லைன்னு ஆயிடுச்சு, அந்த உறவுகளும் இல்லைன்னு ஆயிடுச்சு. எதுவும் இல்லைன்னு ஆனதுக்கு பிறகு அந்த வீடோ அந்த நிலமோ என் பேரில் நான் எதையும் வாங்கலை, வாங்க முடியல. நான் இந்த இடத்துல பெண்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்கள் திருமணமாகி ஒரு உறவு நிலையில இருக்கீங்க, நம்முடைய கணவர் தான் அதெல்லாம் வாங்கி போடுறாருன்னு இருந்தாலும் கூட உங்களோட பேர்ல உங்களுடைய பங்கை நீங்க செலுத்துறீங்கன்னா உங்களுடைய பேர்ல அதை பதிவு பண்ணுங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால், இறைவன் பாதுகாக்கட்டும், ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அது உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உதவும். பார்த்தீங்களா, நாங்கள் கஷ்டப்பட்டு அப்படின்னு உழைச்ச இந்த 11 ஆண்டு கால சேமிப்பும் எங்களுக்கு பயன்படாமல் போயிடுச்சு. பிறகு அதுக்கான போராட்டங்களை நம்மளால முன்னெடுக்க முடியல. எனவே உங்களுடைய நகைகள், உங்களுடைய தொகை, உங்க தாய் தகப்பன் உங்களுக்கு கொடுத்தது அப்படிங்கிற விஷயம் நீங்க உங்களுக்காக சேமிப்பு பண்ணி பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு சொத்தாக மாறுகிற போது உங்கள் பேர்ல அதை செஞ்சு வைங்க. அது ஒரு செக்யூரிட்டி. நம்ம அப்படிலாம் நினைக்கல, யாரு வாங்கினா என்ன, யாரு செஞ்சா என்ன அப்படின்னு தான் அப்பயும் நினைச்சோம். சுற்றிய துரோகங்களும் ஏமாற்றங்களும் அப்படிங்கிறது வழி நெடுக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கணுமோ, ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் சில இடத்துல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது வாழ்க்கையினுடைய மிக நீண்ட தொலைவுக்கு பிறகுதான் எனக்கு கிடைச்சிச்சு நான் நினைக்கிறேன். அன்பை தேடி மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்தோம். அந்த அன்பு நாம நினைச்ச மாதிரி நமக்கு கிடைக்கவே இல்லையா அப்படின்னா நமக்கு இம்மையில் அந்த நசீபை இறைவன் தரல. ஆனால் அதுக்கான போராட்டத்தை போராடி பார்த்துட்டோம். அப்போ அதற்கான தோல்வியை ஒப்புக்கொண்டு கடைசியில நிலைக்கக்கூடிய அன்பு என்பது இறைவனின் மீதான அன்பு தான் அப்படிங்கிற ஒரு நிம்மதியை இறைவன் தந்துட்டான். அதுல திருப்தி அடையக்கூடிய உணர்வை தந்ததுனால இப்போ ரொம்ப சந்தோஷமா தான் இந்த காணொலியை நான் பகிர்றேன். அந்த இறைவன் எனக்கு கொடுத்த அருட்கொடைகளினுடைய அளவீட்டில் அப்படி கஷ்டப்பட்டு நகை சேர்த்து கட்டி கொடுத்து அப்படின்னு வந்தபோது அந்த நகையை என்னுடைய திருமணத்துக்கு பிறகு நான் வாங்கி கொண்டு போய் போன இடத்துக்கு கொடுத்தாச்சு. கொடுத்த நகைகளையும் வித்தாச்சு, வீடும் கட்டியாச்சு. பிறகு நம்ம அங்கிருந்து பிரிஞ்சு வந்துட்டோம், நமக்கு எதுவுமே அதில் நசீபு இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. அப்போ என்னோட அப்பா வந்து கடந்த ஆண்டு மரணிக்கிறார். அவர் கடைசியாக 5 ஆண்டுகள் அவருக்கு தன்னையே யாரும் தெரியல அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சு. வயது மூப்பின் காரணமாகவும் இருக்கலாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் காரணமாகவும் இருக்கலாம், பல காரணங்கள் சொல்லப்படுது. ஏதோ ஒரு காரணம் தன்னைத்தானே யாருன்னு அறியாத முடிய நிலைமையில அவருக்கு வாழ்க்கை கடந்து போயிட்டார். ஒரு காலகட்டத்தில் அம்மாவோட கழுத்து கவரிங் செயின் போட்டு கிடக்கு. அது அலர்ஜி ஆகி ஆகி கழுத்து அலர்ஜி ஆகும்போது பவுடர் அதிகமாக போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அம்மாவோட கழுத்து இப்படி இருக்கேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொஞ்சம் காசு சேர்த்து அவங்களுக்கு ஒரு செயின் வாங்கி கொடுத்தேன். காலம் கழிச்சு பார்த்தா அதை அவங்க பிள்ளைக்காக அவங்க தந்துடுறாங்க. அப்போ நான் சத்தம் போடுறேன், உங்களுக்காக தானே அதை நான் வாங்கி கொடுத்தேன், நீங்கள் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, உனக்கு நான் 35 பவுன் போட்டேன்ல, நீ போய் ஏமாந்துட்டு வந்தேன்ல, போய் நீ அதை போய் வாங்கிட்டு வா, எனக்கு வேற ஒரு செயின் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒரு தாய் தாயினுடைய மனநிலையிலிருந்து தனக்குன்னு எதுவும் வேண்டாம், அது மகள் வாங்கி கொடுத்தா என்ன, யார் வாங்கி கொடுத்தா என்ன, நம்ம பிள்ளைக்கு தருவோம் அப்படின்னு அவங்க தந்துடுறாங்க. ஆனால் அவங்க கேட்ட கேள்வி எனக்குள்ள ஒரு பெரிய ஆணி அடித்த மாதிரியான விஷயமா தான் இருக்கு. நீ எல்லாத்தையும் வீட்டிலேருந்து வாரி சுருட்டிக்கிட்டு தானே போன அப்படிங்கிற கேள்வி எத்தனை மகள்கள் கேட்டிருப்பாங்க, எத்தனை தாய்கள் சொல்லியிருப்பாங்க இந்த பூமியில, இந்த நிலத்துலன்னு எனக்கு தெரியும். நாங்கள் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமூகத்தில் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கோம், நிறைய உள்வாங்குறோம், கவனிக்கிறோம். நம்மை நோக்கி அந்த பிரச்சனைகள் கவுன்சிலிங்காக வருது, எல்லாவற்றையும் கேஸ் ஹிஸ்டரியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அன்றைக்கு எனக்கு விழிப்புணர்வு இருந்திருந்தால் இந்த நகைகளை வந்து நம்ம கொண்டு போயிருக்க மாட்டோம். இன்னைக்கு நான் பிறந்தப்பயே ஒரு பெண் பிள்ளை அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா வந்து ஒரு விதமான விரக்தி, பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு. ஆம்பளை பிள்ளை பிறக்கும்போது பெரிய சந்தோஷம், ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சுங்கிற மன நிறைவு, திருப்தி, கொண்டாட்டம். ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்னு சொல்கிற மாதிரியான பல சுச்சுவேஷன்ஸ் நான் லைஃப்பில் பார்த்துருக்கேன், பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போது இன்னைக்கு இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்களுக்காக நம்ம ஒன்று செய்கிறோம், இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கும்போது நீ தானே போய் ஏமாந்துட்டு வந்த. உண்மைதான், இந்த உலகம் புரியாமல், பெண்களுக்கான உரிமைகள் தெரியாமல், நம்முடையது எவற்றை பாதுகாக்க வைக்க வேண்டும் என்ற பெரிய அக்கறை இல்லாமல், தாய் தகப்பனுடைய உழைப்பை எடுத்து யாருக்கோ கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சது பெரிய தப்பு தான் அப்படிங்கிறது இன்னைக்கு வலிமையாக உரைக்குது. ஆனால் இந்த காணொலியை நான் பதிவு செய்வதற்கான நோக்கம், ஒருவேளை என்னுடைய அப்பா உயிரோடு இருந்திருந்தால் இந்த கேள்வி அவர் நிச்சயமாக கேட்டிருக்க மாட்டார். நீ என் வீட்டில இருந்து நீ வாரி சுருட்டிக்கிட்டு போயிட்டேங்கிற வார்த்தை ஒரு நாளும் அவருடைய வாயிலிருந்து வந்திருக்காது. தன்னை யார் என்று தெரியாத போது கூட அவர்கிட்ட போய் உங்க மகள் யார், உங்க மக பேர் என்னன்னு கேட்டால் சபரிமாலான்ற பேர் சொல்லுவார். என் மக பெருசா மேடையெல்லாம் பயங்கரமா பேசுவாங்க அப்படின்னு அவர் மரணிக்கும் பொழுது வரைக்கும் என்னுடைய பெயரையும் என் சார்ந்த நினைவுகளையும் ரொம்ப பத்திரமா அவரோட மூளையில ஆழ் மனதில் பதிஞ்சு வச்சிருந்தார். அப்ப எவ்வளவு தூரம் என்னை நேசிச்சிருக்கணும், எவ்வளவு தூரம் என்னை பத்தியே அவர் யோசிச்சுருக்கணும், எவ்வளவு தூரம் எனக்காக எல்லா தியாகத்தையும் பண்ணியிருக்கணும், எவ்வளவு தூரம் எனக்கான ஸ்பேஸ் அவரோட வாழ்க்கையில கொடுத்துருக்கணும்னு நினைக்கும் போது இனி ஒரு மனிதர் அப்படி இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? அப்படி அமைய முடியுமா? இனி ஒரு மனிதர் அப்படின்னு அவங்களோட இடத்துல வைக்க கூட முடியாதுங்கிற அளவுக்கான ஒரு பெரிய தியாகங்களையும் எனக்கான அந்த பெரிய ஸ்பேஸ் அன்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நான் நன்றி செலுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இப்போ அவங்கள்ட்ட பேசக்கூட முடியாதே, பேச முடியாத தூரத்துக்கு அவங்க போயிட்டாங்கல்ல. எப்பவுமே போய் நான் ஷாப்பிங் போகிறேன்ப்பா, எனக்கு ஏதாவது காசு கொடுங்க அப்படின்னு கேட்டால் எவ்வளோ வேணும், 2000 ரூபா கேட்டால் 2500 ரூபா கொடுப்பார். இந்த பிள்ளை வீட்டில் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா என் மகன் அதெல்லாம் செய்ய மாட்டா, நீ முடிஞ்சா பாரு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். நீங்க இப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால தான் இந்த பிள்ளை இப்படி திமிரு பிடிச்சி ஆடுது அப்படிம்பாங்க. அப்பவுமே என்னோட ஸ்கூல் டேஸ்ல நான் கேட்ட அந்த வார்த்தைகள்லாம் இன்னமும் ஞாபகம் இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் எந்த காலகட்டத்திலையும் அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு நான் கேட்டா அவர் அதை எப்படியாவது வாங்கி கொடுக்க தான் முயற்சி பண்ணியிருக்காரே தவிர அது இல்லை என்னால் வாங்கி தர முடியாது, செய்ய முடியாதுன்னு சொன்னதே இல்லை. இப்படி ஒரு ஆத்மாவை இந்த உலகத்துல சந்திக்க முடியாத ஒரு பெரும் இழப்பு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, இவர்களோடு மற்றவங்களெல்லாம் திரும்பி பார்க்கும்போது எவ்வளோ பெரிய பொக்கிஷமாக என் வாழ்க்கையில் அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது விளங்குது. நிரப்பவே முடியாத வெற்றிடம் அப்படிங்கிறது விளங்குது. இனி யாருமே இப்படிப்பட்ட ஒரு தகப்பனை சந்திக்க முடியாது அப்படிங்கிறது விளங்குது. ஒரு பெரிய பரிதவிப்பினுடைய பொழுதாக இந்த பொழுது இருக்குது. மற்றவங்க வந்து சாட்டையில் அடிக்கும் போது தான் நம்மளை எப்படியெல்லாம் அரவணைச்சு நிழல்ல வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது புரியுது பார்த்தீங்களா? நான் அம்மாமார்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் இருக்கும் அப்படின்னா ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் தயவு செய்து வைக்காதீங்க.
இத்தனைக்கும் நான் படித்து வேலை செஞ்சு எவ்வளவோ தாய் தகப்பனுக்காக உழைச்சி கொடுத்தோம், வீட்டுக்காக எவ்வளவோ செஞ்சோம், அவங்களுடைய கடன்களை எல்லாம் பிற்காலத்தில் அடைக்கிற ஒரு நிலைமைக்கு வந்தோம். இறைவனுக்கு அதுக்காக நான் நன்றி செலுத்துறேன். இதெல்லாம் எதை செய்தாலும் தாய் தகப்பன் நமக்காக செஞ்ச விஷயங்களுக்கு நிகராகுமா, பகரமாக வைக்க முடியுமான்னா வைக்க முடியாது. அது எனக்கு மிக தெளிவாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் என் கடமை செய்வதற்கு இறைவன் எனக்கு வாய்ப்பை தந்திருக்கிறான்ங்கிறதுல கொஞ்சம் மாறுதல் அடைகிறேன். அப்படி இருந்தும் கூட இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் உங்களால் கேட்க முடியும் அப்படின்னா, இந்த மாதிரி நீ எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்ட அப்படிங்கிற விஷயத்தையும், எவன்கிட்டயோ போய் கொடுத்துட்டு வந்தேல அப்படிங்கிற வார்த்தைகளையும் இன்னைக்கும் கேட்க வேண்டியிருக்குது அப்படின்னா, உங்களுக்கு நான் மிக தெளிவாக உறுதியோடு உரக்கச் சொல்கிறேன். அம்மாமார்களே, உங்களுக்கு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளைகளும் இருப்பார்கள் என்றால் பையனை ஒரு மாதிரி பொண்ணை ஒரு மாதிரி வித்தியாசப்படுத்தி நீதமற்று நடக்காதீர்கள். இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுது, நீதமா நடங்க, சமமா நடத்துங்க. வீட்டில் இருக்க ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் சமமாக நடத்துங்க. உங்களுக்கு ரெண்டு மனைவி இருக்காங்கன்னா சமமா நடத்துங்க. சமமா நடத்த முடியாட்டி ரெண்டாவது திருமணத்தை செய்யாதீர்கள். இறைவன் கொடுத்த மிகப்பெரிய எச்சரிக்கை. நீதமாக இருங்கள். வியாபாரம் பண்றீங்களா, நீதமா நடங்க. ஒவ்வொரு இடத்திலும் மாமியார் மருமகளா நீதமாக இருங்க. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை, நீதமாக நடங்கள். நடுவில் கணவன் இருக்காருன்னா இந்த பக்கம் மாமியார், இந்த பக்கம் பெத்த தாய், இந்த பக்கம் கட்டிய மனைவினா நீதமாக நடக்க தெரியணும். அன்பையும் பாசத்தையும் சமமாக கொடுக்க தெரியணும். ஒரு பக்கம் சாஞ்சு போயிடுறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வலி. அப்படி ஒரு பக்கம் சாஞ்சு போயிரும்போது எவ்வளவு வலிக்குங்கிறதுனால தான் இறைவன் சொல்றான், உங்களால் நீதமாக இருக்க முடியவில்லை என்றால் நீங்க இதை செய்யாதீங்க, அப்படி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களால் நீதமாக இருக்க முடியாது அப்படின்னா அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், கடுமையான நரகத்தை வச்சிருக்கிறேன் அப்படின்னு எச்சரிக்கை செய்யக்கூடிய விடயங்கள் இன்னைக்கு நம்ம கண்ணில் இறைவன் காட்டிட்டான். எத்தனை பேருக்கு இது தெரியாம இருக்குல்ல? எனவே உங்களுடைய பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் சமமாக நடத்துங்கள். உங்களோட அன்பையும் பாசத்தையும் உங்களுக்கு சமமாக கொடுங்க. ஒருவேளை உள்ள ஒரு பக்கம் சாஞ்சு கிடக்கு அப்படின்னா கூட நீங்க செய்யக்கூடிய வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள், எடுத்து கொடுக்க வேண்டிய கல்வி, அவர்களுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள், வாங்கி கொடுக்க வேண்டிய உடைகள், உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி இருந்து நீங்க இப்ப இந்த உலகம் சம்பந்தப்பட்டதை பிரிச்சு கொடுக்குறீங்களா, அவற்றிலாவது நீதமாக இருங்க. அப்படி இருக்க முடிய மாட்டேங்குது இந்த உலகத்துல. இருக்கலாம், எப்படி வேணாலும் இந்த உலகம் தன்னை மறந்து போகலாம். இந்த காணொலி யங்ஸ்டர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட தாய் தகப்பனை எப்போதும் கண்ணியப்படுத்துங்க. அவங்க உயிரோடு இருக்கும்போது தான் அவங்க கிட்ட நம்ம பேசுறதோ, மன்னிப்பு கேட்கறதோ, அவங்களுக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுக்குறதோ, சட்ட துணிமணி வாங்கி கொடுக்குறதோ, அவங்களுக்கு பிடிச்ச பொருளை சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுக்குறதோ, அவங்களை வெளியே கூட்டிட்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரதோ. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவ்வளோ ரவுண்ட் அடிச்சிருப்பாங்க, நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக எவ்வளோ ரவுண்ட் அடிச்சிருப்பாங்க, நம்ம வாழணுங்கிறதுக்காக அவங்க எவ்வளோ ரவுண்ட் அடிச்சு அடிச்சு வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு வயசாகும் போது ஒரு ரவுண்ட் அடிச்சு அவங்கள வெளியே ஒரு ட்ரிப் கூட்டிட்டு போய் சும்மா கடைக்கு போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, இதெல்லாம் அவங்க உயிரோடு இருக்கும்போது தான் முடியும். எப்போ வேணா மரணம் யாருக்கு வேணா வரலாம். எனவே இளைஞர்கள், இளைஞிகள், 30களில் இருக்கக்கூடியவங்க உங்கள் தாய் தகப்பன் உயிரோடு இருக்காங்க அப்படின்னா தயவு செய்து அவங்களுக்கான டைம் கொடுத்து மன்னிப்பு கேட்கணுன்றதா மன்னிப்பு கேட்டு அவங்க உள்ளம் குளிர உங்கள் வாழ்க்கையில ஒரு ஸ்பேஸ் எடுத்துருங்க. இன்றைக்கு என்னுடைய வலி யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நான் அதிகமாக பிரார்த்தனை செய்கிறேன். என்னுடைய பரிதவிப்பில் வேறு எந்த பெண்ணும் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய துவா. எந்த அம்மாவும் ஆண் பிள்ளை ஒரு மாதிரியும் பெண் பிள்ளை ஒரு மாதிரியும் நடத்த வேண்டாம் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
மனசு அன்புக்கு ஏங்காத மனசு இந்த உலகத்துல யார் தான் இருக்கிறா? அன்பு என்பது இந்த உலகத்துல எந்த உறவிடமிருந்தும் கிடைக்காது. அது நிரந்தரம் இல்லை, அது தூய்மையானதாக இல்லை. எல்லா அன்புமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்குது. இறைவனுடனான நம்முடைய அன்பு மட்டும்தான் கலப்படம் இல்லாம ஒரு பெரிய வெளிச்சத்தை நோக்கி, நிம்மதியை நோக்கி இருக்க முடியும் அப்படிங்கிறத விளங்குறதுக்கு 40 வயசு ஆச்சு பார்த்தீங்களா? இதுக்குள்ள நாம் தொலைத்த பக்கங்களை இனி திருத்தி எழுத முடியாதல்லவா? எனவே என்னுடைய அனுபவங்களின் வாயிலாக அம்மாக்களுக்கும் இந்த செய்தியை சொல்லிக்கிறேன். நீதமாக நடத்துங்க, வித்தியாசப்படுத்தி வளர்க்காதீங்க, வித்தியாசப்படுத்தி செய்யாதீங்க, வித்தியாசப்படுத்தி பேசாதீங்க, வார்த்தைகளை எங்கேயும் கொட்டிடாதீங்க. அந்த பிள்ளை உங்களுக்கு பெண் பிள்ளையாக பிறந்ததுல உங்களுக்கு எவ்வளவோ நல்ல பாக்கியங்கள் கிடைச்சிருக்கலாம். யோசிச்சு பாருங்க. இந்த பக்கம் நீங்க மகனாவோ மகளாவோ இருக்கீங்களா? உங்க தாய் தகப்பன் அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களை கண்ணியப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும், நான் மன்னிப்பு கேட்டுருங்க. அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுங்க, அவங்களுக்கான டைமை கொடுங்க. எந்த சூழ்நிலையிலும் அவங்க மனசு உங்களால கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிக்கிற சுச்சுவேஷனை உருவாக்காதீங்க. இந்த காணொலி யாருக்காவது பிரயோஜனப்பட்டு எங்காவது யாராவது ஒரு தாய் தகப்பன் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னா, அவங்களுக்கான சந்தோஷம் இந்த உலகத்துல கிடைக்கும் அப்படின்னா, அவங்களோட மகனோ மகளோ உள்ளம் திருந்த முடியும் அப்படின்னா, ஏதோ ஒரு தாய் நீதமாக நடக்க முயற்சி செய்ய முடியும் அப்படின்னா, நான் இறைவனுக்கே எல்லா நன்றியும் செலுத்துறேன். என்னுடைய துவாக்களை அவன் கபூல் செய்தான் அப்படிங்கிறதுக்காக அதிக அதிகமாக அவனுக்கு நன்றி செலுத்துறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.